ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ரகுராமோட லாயர் வந்து நம்ம சாரு எழுதின லெட்டர் வேற ஒருத்தங்களால் மிரட்டி கூட அவங்கள எழுத வச்சிருக்கலாம். ஸோ இது வந்து செல்லுபடியற்ற ஆதாரம் அப்படின்னதும் எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து எங்கள் பக்கம் நிறைய சாட்சிகளும் ஆதாரமும் இருக்குது, ஆனால் அவங்க பக்கம் எந்த ஒரு சாட்சியும் ஆதாரமும் இல்லாமல் அவங்க சந்தேக கேள்விகளை எழுப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதனால குற்றவாளி வந்து ரகுராம் சீனு என்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராமோட லாயர் வந்து எங்களுக்கு சில பல ஆதாரங்களை திரட்டுறதுக்கு ஒரு வாரம் கால அளவு தேவை அப்படின்னு சொன்னதும் அதெல்லாம் முடியாது, ஏன்னா எல்லா சாட்சியும் இங்கே இருக்கு, நீங்க இப்படி உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க முடியாது அப்படின்னதும் உடனே ஜட்ஜியாவோ ஆமா உங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னதும் உடனே நம்ம மாயா வந்து your honour ஆதாரம் இருக்கு அப்படின்னு என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்றீங்க, உங்க ஆதாரத்தை உங்க லாயர்கிட்ட கொடுங்க அப்படின்னதும் விஷயத்த சொல்லி சாரோட போட்டோஸை வந்து கொடுக்குறாங்க. அப்போ ரகுராமோட லாயர் வந்து இங்க பாருங்க your honour, sir வந்து இப்படி தொங்கும் போது அவங்க கையில ஆம்பளைங்க போடுற பிரேஸ்லெட் ஒன்று இருந்திருக்கு, அது சாரு கையில சிக்கி இருக்கிறத பாருங்க அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி பசுபதிக்கு தூக்கி வாரி போட்டுறது, எங்க கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு ஜட்ஜியா பாக்குறாங்க. இதுல இருந்தே புரியுது சாரு வந்து தானா வந்து இப்படி செய்யல, சாருவை யாரோ திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிருக்கணும் அப்படின்னு போதும் சரி இந்த ஆதாரங்களெல்லாம் வைத்து பார்க்கும்போது எனக்கு சந்தேகமா இருக்கு, அதனால உங்களுக்கு ஆதாரம் சாட்சிகளை திரட்டுறதுக்கு ஒரு வார கால அளவு கொடுக்குறான் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல லாயர் இந்த பக்கம் ஜானகி எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராம் இங்க நம்ம சீனு ரெண்டு பேருக்குமே வந்து ஜாமீன் கொடுத்துட்றாங்க. சே அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் வந்ததும் இந்த பக்கம் மாயா லாயர் எல்லாரும் கிளம்பி ஸ்டேஷனுக்கு வராங்க. சார் சாருவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னதும் லிங்கம் புவனேஸ்வரி வந்து சார் யார் வந்து கேட்டாலும் கொடுத்துருவீங்களா, இங்கே பாருங்க கொடுக்காதீங்க அப்படின்னதும் எந்த தரப்பு வந்து கேட்டாலும் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை, இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட வேலையை டிஸ்டர்ப் பண்ணதா சொல்லி உங்க மேலே கேஸ் போட்டு உங்களை உள்ள தள்ளிடுவேன், ஒழுங்கா இங்கிறது கிளம்புங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் லிங்கம் டீமால மறுவார்த்தை பேச முடியாம கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா மாயா கிட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ அதுல என்ன எழுதி இருக்குன்னா மாயா வந்து தண்ணியில மூழ்கி தான் இப்படி மூச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு. ஸோ இதை படிச்சு பார்த்து இவங்க ரெண்டு பேரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. பாத்தீங்களா சார், யாரோ சாருவா ஆரம்பத்துல தண்ணியில மூழ்கி இப்படி பண்ணிட்டு தான் அவங்க மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு மரத்துல தொங்க விட்டுருக்கணும் அப்படின்னு போதும் இதுலயே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மாயா யாரோ திட்டம் போட்டு தான் சாரு கதையை முடிச்சிருக்காங்கன்னு. சரி, உங்களுக்கு இந்த சம்பந்தமா இது சம்பந்தமா யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு போது இது ஒரு கலை புவனேஸ்வரி இவ தான் எங்க பெரியப்பாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு எதிரி. ஏன்னா அவரோட நல்ல மனசுக்கு ஊர் முழுக்க நல்லவங்களை தான் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஆரம்பத்துல இருந்த பகையை வச்சுக்கொண்டு இப்போ என் பெரியப்பாவையும் என் பெரியப்பா குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு துடிக்கிறது இந்த புவனேஸ்வரி மட்டும்தான் ஐயா. அதனால கண்டிப்பா இதுக்கு பின்னாடி இவளே இருப்பாளோன்னு தோணுது அப்படின்னு மாயா சொன்னதும், சரி மாயா, நீங்க சந்தேகப்படுறது சரிதான், அதுக்காக உங்க பெரியப்பாவை பழி வாங்குறதுக்காக ஒரு பொண்ணு கூட இப்படி பண்ணுவாங்களா, இதை விட மோசமாவோ பண்ணக்கூடிய பொம்பளை தான் அவ அப்படின்னு ஆரம்பத்துல புவனேஸ்வரி பண்ண கேவலமான விஷயங்களை சொன்னதும் ரகுராம் நம்ம லாயர் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. சரி மாயா, இதுக்கு பின்னாடி அவங்க தான் இருக்காங்கன்னு நாம முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு இதுக்கு பின்னாடி நடந்த சூழ்ச்சி, சாரு எப்படி வீட்டை விட்டு வெளியில வந்தா எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு மிகப்பெரிய ஆதாரம் என்னன்னா நம்ம சாருவை வந்து ஒரு ஆம்பளை தான் இப்படி பண்ணியிருக்கான். முக்கியமா சொல்லப்போனா இது திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கு. அதனால சாருவா வந்து இப்படி முடிவெடுக்கல. ஸோ அது வரைக்கும் நமக்கு ஒரு நல்லது இருக்கு. ஆனாலும் இப்போ இந்த பிரேஸ்லெட்டை ஒரு காரணம் காட்டினோம்னா இதை ரகுராமையாவோ இல்லை சீனுவோ செஞ்சிருக்கலான்னு சந்தேகம் வரும். அதனால நாம இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி லாயர் அந்த இடத்துல சொன்னதும் மாயாவும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து ரகுராம் சீனுவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. ரமணி பாட்டி எல்லாம் கவலைப்படாதப்பா ரகு, உன் நல்ல மனசுக்கு உன் மேல எந்த தப்பு இல்லைன்னு கண்டிப்பா நிரூபணம் ஆகும் அப்படின்னு போதும். ஆனா சாரு இப்படி பண்ணதுக்கு நான் ஒரு குற்றவாளி ஆயிட்டேனேமா அப்படின்னு ரகுராம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே மாயா வராங்க. பெரியப்பா, இல்ல பெரியப்பா, நீங்க குற்றவாளி கிடையாது. சாருவா இப்படி ஒரு முடிவெடுத்திருந்தா தான் நீங்க குற்றவாளி ஆக முடியும். ஆனா சாரு இப்ப வரைக்கும் இப்படி ஒரு முடிவு எடுக்கவே இல்லை. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா சீனு கூட கல்யாணம் நடக்க போகுதுன்னு சாரு சந்தோஷமா தான் இருந்தா அப்படின்னு போது, ஏய் என்ன உளறிட்டு இருக்க, அப்போ அவளை திட்டம் போட்டு யாரோ பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்வதி கேட்டதும், ஆமா சித்தி, யாரோ திட்டம் போட்டு தான் பண்ணிருக்காங்க, பண்ணது சாதாரண ஆள் கிடையாது, ஒரு ஆம்பளை. இங்க பாருங்க பெரியப்பா, சாருவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பாருங்க, அதுல அவ இப்படி தொங்க விட்டு இல்லாம போனதா இல்லை, முதல்ல அவ தண்ணியில மூழ்கித்தான் மூச்சடைக்கப்பட்டு இல்லாம போனதா ரிப்போர்ட் சொல்லுது அப்படின்னு போது எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. மாயா என்ன சொல்றமா அப்படின்னு மணி கேட்டதும், ஆமா மாமா, யாரோ சாருவை வந்து வேணும்னே திட்டம் போட்டு வரவழைச்சு குளத்துல மூழ்கி அடிச்சு கதையை முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தன் மேல எந்த சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி நம்ம பஞ்சாயத்துல இருந்த அந்த மரத்தடியில தொங்க போட்டிருக்காங்க. இது ஒண்ணு இதுலயே புரிஞ்சிருச்சு யாரோ சாருவை திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிருக்காங்கன்னு. அடுத்தது சாரு கையில வந்து அந்த ஆம்பளைங்க போடுற பிரேஸ்லெட் இருந்துச்சு. ஸோ சாரு வந்து மூழ்கி அடிக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. அப்போ அந்த மூழ்கி அடிச்சவன கையில இருந்த பிரேஸ்லெட் தான் சாரு கையில சிக்கி இருக்கு. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சாருவா அவுக்கும் போது சாருவோட உடம்பு முழுக்க தண்ணியா இருந்துச்சு அப்படின்னு போதும், ஆமா ஆமா நானும் கவனிச்சேன் அப்படின்னு பத்மாவும் சொல்றாங்க. அப்போ இதுல இருந்தே புரியலையா, யாரோ திட்டம் போட்டு தான் சாரு கதையை முடிச்சிருக்காங்க அப்படின்னு போதும், ஐயோ ஆனா எதுக்காக மாயா இப்படி சாரு கதையை முடிக்கணும், அப்படி யாரு எதிரி இருக்கா, இதுலயே விலங்கு இல்லையா பாட்டி, அவங்களோட டார்கெட் வந்து சாரு கிடையாது, பெரியப்பா தான், பெரியப்பாவை பழி வாங்கணும், அதுக்காகத்தான் சாரு கதையை முடிச்சு பேசாம சாருவை மிரட்டி லெட்டர் எழுத வச்சு பெரியப்பாவை உள்ள தள்ளியிருக்காங்க அப்படின்னு போது, ஐயோ கடவுளே, என் புள்ளைய பழி வாங்குறதுக்கு இப்படி ஒரு கண்ணுக்கு தெரியாத கொடூரமான எதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பத்மா பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த ஊருக்குள்ள என் அண்ணன் நல்லது பண்ணி நல்லவங்களை தான் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. என் அண்ணனுக்கு இருக்கிற பரம எதிரின்னா அந்த புவனேஸ்வரி மட்டும்தான் மாயா, கண்டிப்பா அவ தான் இப்படி பண்ணிருக்க முடியும் அப்படின்னு சிவா சொன்னதும், ஆமா சித்தப்பா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, ஏன்னா அவ்வளோ சீர்தூங்கி லிங்கம் பின்னாடி இருக்கா அந்த புவனேஸ்வரி, அவ மட்டும்தான் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு நிரூபணம் ஆச்சு. அதுக்கப்புறமா இந்த மாயாவை வேற மாதிரி பாப்பா, பெரியப்பா நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களை நிரபராதின்னு நிரூபிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னதும் ரகுராம் எதுவும் பேசாம அமைதியா உள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, டே சீனு பாத்தியாடா என்னாச்சுன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லி நம்ம பத்மாவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா நீ பேசாதம்மா, எனக்கு உன்னை நினைச்சாலே கோபமா வருது. அத்தனை பேர் என் மேல பழி போட்டப்போ மாயா மட்டும்தான் எனக்கு சார்பா இருந்தா. ஆனா பெத்த புள்ளைய கூட இன்னொருத்தி கூட சேர்த்து சந்தேகப்பட்ட பாரு, எனக்கு அப்போவே மனசெல்லாம் உடைஞ்சு போச்சு, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சீனு அங்கிருந்து கோபிச்சுட்டு போனதும், ஐயோ என் புள்ள இப்படி பேசிட்டு போறானே அப்படின்னு பத்மா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம லாயர் வந்து மாயா கிட்ட, ஏ மாயா, நம்ம சாரு கையில இருந்து பிரேஸ்லெட்டை வந்து நாம எடுத்தோம்னா கண்டிப்பா அதுல இருக்கிற கைரேகையை வச்சு நம்ம சாரு கதையை முடிச்சவனை கண்டுபிடிச்சிடலாமே அப்படின்னு போதும், எல்லாம் ஓகே சார், அதுக்கு பிரேஸ்லெட் வேணுமே அப்படின்னு மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி மாயா, முதல்ல அந்த பிரேஸ்லெட்டை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த இடத்துல கேட்டு பார்க்கலாங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. ஸோ அதுல இருக்கிற கைரேகையை வச்சு சம்பட்டவனை கண்டுபிடிச்சா கண்டிப்பா அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிற உண்மையை மாயா ஈஸியா கண்டுபிடிப்பாங்க. வாங்க.